ம். ம- போடு.
போட்டுமே டிரைவரே, போட்டுமே போட்டுமே போட்டுமே. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் செவல்பட்டி கிராமத்தில் அமைந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கார் சக்தி விநாயகர் பைரவர் காமாட்சி அம்மன் ஆலய போட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது ஜோடி காளைகள், ஒன்பது ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா இம்ரான் கான் கூழாங்கால் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு ஆர் பி உதயகுமார் மதுரை மாவட்டம் வீரணன் அம்பலா சுண்ணாம்பூரா பாரதன் கொக்கவன் கோட்டையா முத்துமீனா ஜெகவீரபுரமா.
போட்டுண்ணே, போட்டுண்ணே.
முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் கருதலுக்குள்ள மயிலா, மாணவர் கருதலுக்குள்ள பாண்டியா.
போட்டு போட்டு.
கடுமையா முதலாவதாக வந்து கொண்டு போடுமே மைக்குடி மைக்குடி கொஞ்சம் போடுமே. நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது கோடி காளைகள், ஒன்பது ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் கருதல் குளம் பாண்டியா, மாணவர் கருதல் குளம் மயிலா.
அதான் போட்டோம்.
கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் குளம் பாண்டி.
போனா ஒரே மோட்டு இல்ல, மாடு வந்து முட்டி நம்ம.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தரங்குடி ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் குளம் பாண்டி. இரண்டாவதாக வந்து போடுங்க, கொஞ்சம் கொடுங்க. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துவினால் ஜெகவீரபுரம் மிகா சிங்கிள் வெட்டி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் குள்ளம் மயில். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் கருதல் குளம் பாண்டியா, மாணவர் கருதல் குளம் கருப்பு துறையா, மாணவர் கருதல் குளம் மயிலா.
மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்ப நூறா குல சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியா சித்திரங்குடியா முத்துமினால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிங்கிலி பட்டியா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குல சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியா சித்திரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதலுக்குள்ள பாண்டி துணை சாரதி மாறி செல்வா.
தள்ளி.
இரண்டாவது இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு மறவர் கருதலுக்குள்ள மயிலா, மறவர் கருதலுக்குள்ள கருப்பு துறையா, மதையாரா விகாஸ் சிங்கிலிபட்டி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது
ஆ செட்டில் செட்டில் ஆ செட்டில்.
மூன்று போட்டு நிமிக்கிட்டு போட்டு நிமிக்கிட்டு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பெப்சி என்ற கலைஞானபுரா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது புள்ள சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக. ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமீனால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிங்கிலிபட்டி இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காற்றலுக்குள்ள மயில். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் காத்தலுக்குள்ள கருப்பு துறையா மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா ஆப்பனூர் ராஜலிங்கமா. முதல் இடத்துக்கு கடுமையான போராட்டம். மறவர் கருதலுக்குள்ள பாண்டியா, மறவர் கருதலுக்குள்ள மயிலா, மறவர் கருதலுக்குள்ள கருப்பு துறையா, ஆப்பனூர் தெற்கு கொட்டாடை முருகனா ஆப்பனூர் ராஜலிங்கமா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குள்ள சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தரங்குடி முதலாவதாக. மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஆட்சியார் சித்தரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதலுக்குள்ள பாண்டி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமினால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிங்கிலிபட்டி இரண்டாவதாக.
ஆட்டோ ஒன்று வருது, ஆட்டோ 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 வருது.
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள மயில். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனார்.
அதை போய் சொல்லுங்க, இந்த ரேட்டு வாங்க முடியாது.
ஆட்டோ உள்ளவன் ஆட்டோ உள்ளவன் இறங்கினேன். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா, மறவர் கருத்தலுக்குள்ள கருப்பு துறையா, மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா, மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா ஆப்பனூர் தெற்கு கொட்டாடல் முருகனா ஆப்பனூர் ராஜலிங்கமா. ஆறு கோடி காலைகள் முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலாவதாக சித்திரங்குடி சித்திரங்குடியா சித்திரங்குடியா ஜெகவீரபுரமா, மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலையா, மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டி என் பி ஆப்பனூரா, மதுரை மாவட்டம் பாரதன் கொக்கரசன் கோட்டை இணைந்து நான்காவதாக.
ஆறு கோடி காலைகள் வரமே.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ஆறு ஜோடி காளைகள் ஒண்ணு சொன்னாப்புல வருதுனே. காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குல சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் குள்ளம் பாண்டி துணை சாரதி மாறி செல்வார்.
எப்படி வச்சுக்கோங்க, எப்படி வச்சுக்கோங்க, அப்படி வச்சுக்கோங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமீனால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிங்கிலிபட்டி இணைந்து இரண்டாவதாக. மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூரா வெற்றி என்ற தலையானபுரா ஒன்றிய பெருந்தலைவர் முனிசக்தி ராமச்சந்திரனா. கடுமையான போராட்டம். மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா, மறவர் கருத்தலுக்குளம் கருப்பு துறையா, ஆப்பனூர் தெற்கு கொட்டாரை முருகனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, மயிலா பாண்டியா. மொத இடத்துக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா மாநில துணைத் தலைவர் ராமநாத மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர். வேலை கொஞ்சம் அட்வான்ஸ் வைக்கிறேன். முன்னாடி வண்டி ஓரகண்டு, முன்னாடி வண்டி ஓரகண்டு செம்பா முன்னாடி வண்டி ஓரகட்டுங்க செம்பா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. மாவட்ட தலைவர் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கொத்துமீனால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிங்கிலிபட்டி. மூன்றாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா கலைஞானபுரம் முனிசக்தி ராமச்சந்திரன் விளாத்திக்குளம் ஒன்றிய பெருந்தலைவர் மூன்றாவதாக. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூரா, மகமாயம்மன் துணை அனுஷ்டி ஆப்பனூரா.
ம் ம்
கடுமையான போராட்டம். மாணவர் கருத்தல்குளம் கருப்பு துறையா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை முருகனா, மதையானை சிங்கிலிவட்டி முருகனா, மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா, மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா. கடுமையான போராட்டம். ஆறு ஜோடி கலைகள் கடுமையான. மாவட்ட தலைவர் உள்ள சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல்குளம் பாண்டி துணை சாரதி மாறி செல்வார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முருகன் வர்றாப்ல ஆர் டி உதயகுமார் வாகைக்குள்ளா.
ஏ ஆ ரைட்ண்ணே.
முதலாவதாக வந்து கொண்டிருப்ப போட்டுமே மைகுடி போட்டுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக போட்டுமே மைகுடி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டம் விசா திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் குளம் கருப்புத்துறாய்.
போடு தள்ளி அண்ணே, தள்ளி போட்டோம்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முள்ள சாமிகள் துணை கோவிந்த தேவர் நிவாத ஆட்சியார் சித்திரங்குடி இரண்டாவதாக. மூன்றாவதாக பக்கவட்டில் வந்து கொண்டிருப்பதா மகமாயம்மன் துணை அனுப்பி ஆப்பனூர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமீனால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிங்கிலிபட்டி. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பதா தீபக் ராஜா பிடாக்குளம் செல்வஜோதி ஆப்பனூர் இணைந்து நான்காவதாக. கடுமையான போராட்டமே. மறவர் கருத்தல்குளம் கருப்பு துறையா மதையானை சிங்கிலிபட்டி முருகனா மறவர் கருத்தல்குளம் மயிலா ஆப்பனூர் ராஜ நிச்சயமா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்துமீனால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிங்கிலிபட்டி. நான்காவது வந்து கொண்டிருப்பது பிரசிஎம் முனிசாமி தலைமையானபுரம் ஸ்ரீநகர் ராமச்சந்திரன் ஒன்றிய பெருக்கிறார்.
ம் ம்
உடையுமா
ம் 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 ம்
ஆ எப்படி
அந்த அப்படி செய்யக்கூடாது என்னண்ணே?
ஓடிடுவாங்க? சக்கரை சுத்த மாட்டானே.
ஆமாம்.
ஆ வா போ. அப்படியே போயிட்டு இவரையும் கூப்பிட்டு.
ஏய் அரிக்காத, அரிக்காம.
சுரேஷண்ணே. சரி, ரைட்டு ரைட்டு, நல்லது.
வாழ்த்துக்கள்.
சண்டை போட்டுட்டு கிடந்தாக்கா என் மேல வாய்ப்பு உன் மேல வாய்ப்பு விடாத மாட்டிரு. பூரா மாடு போட்டு தண்ணி
போட்டா போடுங்க.
தாத்தா அண்ணன் கொடுக்குறேன்.
தெரியல.
போயிடுவான். சண்டை போடுவான்.
ம் ரைட்ண்ணே.
பூரா தாண்டி விளையாட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி மாறவர் காத்தல் குளம் கருப்புத்துறை துணை சாரதி சேதுபதியா. மாறவர் காத்தல் குளம் பாண்டியா மதையானை சிங்கிலி வெட்டி முருகனா. மாறவர் காத்தல் குளம் கருப்பு துறையா. மாறவர் காத்தல் குளம் பாண்டியா மதையானை சிங்கிலி வெட்டி முருகனா. மாறவர் காத்தல் குளம் கருப்பு துறையா. துணை சாரதி மாறி சரவணனா சேதுபதியா. கடுமையான காலையா பின்னி பிணைந்து முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்ந்தா மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குல தாமிரத்துறை ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காத்திருக்கலாம் தாண்டி துணை சாரதி மாநில செல்வம் இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா பொருத்தலைதான் ஓட்டி வருகின்ற சாரதி மதுரையான சிங்கிலிவட்டி முருகன் துணை சாரதி சரவணன்.
அறத்த கூட்டம் நல்லா
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா விஷால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்தா.
அதான் அரை சிட்டிட்டான்.
ஓட்டி வருகின்ற சாரதி மாறவர் மரபர் கருத்தல் குளம் கருப்பு துறையா மதையானை சிங்கிலிவட்டி முருகனா. ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடா. முதலாவதாக போட்டுமே மைக்குட்டி போட்டுமே.
தெரியல.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு போட்டுமே.
யாரு?
ஏத்தாப்புல காரு காரு ஓரங்கட்டு, காரு ஓரங்கட்டுங்க, காரு ஓரங்கட்டு, மாடு வருது, மாடு வருது, காரு ஓரங்கட்டுங்க, பைக் ஓரங்கட்டுங்க.
ஆ போய்க்கோ போய்க்கோ.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், இரண்டாவதாக மதுரை மாவட்டம், மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம். மரபர் கருத்தல் குளம் பாண்டியா, மரபர் கருத்தல் குளம் கருப்பு துறையா, மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா.
ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா உள்ள சாமி கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்தரங்குடி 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 முதலாவதாக. மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் குளம் பாண்டி, துணை சாரதி மாரி செல்வா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா விசால் ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் குளம் கருப்புத்துறை, துணை சாரதி சேதுபதி. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர். ஓட்டி வருகின்ற சாரதி மதையானை சிங்கிலிவெட்டி முருகன், துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன். மறவர் கருத்தல் குளம் பாண்டியா, மறவர் கருத்தல் குளம் கருப்பு துறையா, மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா. தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மற்றும் தலை சிறந்த காளைகள் பங்கு பெறா சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்பது ஜோடி காளைகள், ஒன்பது ஜோடி காளைகள். கொடி எடுத்ததிலிருந்து மூன்று ஜோடி காளைகள் தனியா தனியா. ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? மறவர் கருத்தல் குளம் பாண்டியா, மறவர் கருத்தல் குளம் கருப்பு துறையா, மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா? துணை சாரதி மாரி செல்வமா, மறவர் கருத்தல் குளம் சேதுபதியா, ராமச்சந்திராபுரம் சரவணனா? கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா குலசாமி துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தரங்குடி முதலாவதாக. மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஆட்சியார் சித்தரங்குடி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா அரியநாச்சி அம்மன் துணை விசால் திருப்பாலை மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம். மறவர் கருத்தலுக்குளம் கருப்பு துறையா, மறவர் கருத்தலுக்குளம் பாண்டியா, மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ஆசியா சித்திரங்குடி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா உள்ள சாமிதுரை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியார் சித்தரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல்குளம் பாண்டி, துணை சாரதி மாறி செல்வான். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர்.
போட்டு
மலையாளி சிங்கிலிவெட்டி முருகன், துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனார். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் குளம் கருப்புத்துறாய். கொடி எடுத்ததிலிருந்து மூன்று கோடி காலைகள் மூன்று பரிசுகளுக்கு கொடி எடுத்ததிலிருந்து பின்னே பிணைந்து முதல் இடத்தினை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? ஆட்சியார் சித்திரங்குடியா, பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்தி குளமா, மதுரை மாவட்டம் விசால் திருப்பாளையா? மரபர் கருத்தலுக்குள்ள பாண்டியா, மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா, மரபர் கருத்தலுக்குள்ள கருப்பு துறையா? மாரி செல்வமா, சரவணனா, சேதுபதியா? கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். போட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ளம் பாண்டி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தொத்தி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர். ஓட்டி வருகின்ற சாரதி மதையானை சிங்கிலிவெட்டி முருகன். கருப்பு துறையா பாண்டியா சிங்கிலிவெட்டி முருகனா? மரபர் கத்தலுக்குளம் கருப்பு துறையா, மரபர் கத்தலுக்குளம் பாண்டியா, மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா? பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன். போட்டு மிகுது போட்டு மிகுது. முதலாவதாக ஆட்சியார் சித்திரங்குடி, இரண்டாவதாக மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை, மூன்றாவதாக பக்கவாட்டில் இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா, மரபர் கத்தல்குளம் கருப்பு துறையா? பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்தி குளமா, மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பன் ஊரா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் இடங்களை பிடிப்பதற்கு மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா, மரபர் கத்தல்குளம் கருப்பு துறையா, மரபர் கத்தல்குளம் பாண்டியா? மாரி செல்வமா சரவணனா ராமச்சந்திராபுரம்? மாரி செல்வமா சேதுபதியா ராமச்சந்திராபுரம் சரவணனா? முதலாவதாக தற்சமய செல்கையை நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா குலசாமி துணை கோவிந்தத்தேவன் நினைவாக ஆர்ஜிஆர் ஆர்ஜிஆர் சித்தரங்குடி சித்திரங்குடி சித்திரங்குடி முதலாவதாக. இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா, மரபர் காய்ச்சல் குளம் கருப்பு துறையா? மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா, மரபர் காய்ச்சல் குளம் கருப்பு துறையா? மரபர் கரிசல் குளம் பாண்டியா, மரபர் காய்ச்சல் குளம் கருப்பு துறையா, மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குலசாமி துணை கோவிந்தத்தேவன் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசல் குளம் பாண்டி, துணை சாரதி மாறி செல்வான். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்திகுளம். ஓட்டி வருகின்ற சாரதி மதையானை சிங்கிலிவெட்டி முருகன்.
அண்ணே போட்டும் போட்டும்.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனார். கருப்பு துறையா பாண்டியா கருப்பு துறைய மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா மறவர் கருத்தலுக்குள்ள கருப்பு துறையா மதையானை சிங்கிலிபட்டி முருகனா. சேதுபதியா மாறி செல்வமா சரவணனா? சேதுபதியா மாறி செல்வமா சரவணனா? கொடி எடுத்ததிலிருந்து அருமையான ஓட்டை யார் யாரும் மறைக்கலாம். அருமையான ஓட்டா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தற்சமயம் எல்கே எதிர்த்து கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்சிஆர் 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 சித்திரங்குடி சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா சக்தி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்தி குளமா மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பன் ஊரா. மதையானை சிங்கிலிபட்டி முருகனா மறவர் கருத்தலுக்குளம் கருப்பு துறையா மறவர் கருத்தலுக்குளம் பாண்டியா. மறவர் கருத்தலுக்குளம் கருப்பு துறையா மதையானை சிங்கிலிபட்டி முருகனா மறவர் கருத்தலுக்குளம் பாண்டியா. கொடி எடுத்ததிலிருந்து அருமையான ஓட்டை மூணு பேரும் யாருக்கு யாரும் மறைக்கலாம். அருமையா ஓட்டி வரீங்க. எல்லாம் முடிய போது இந்த கொஞ்ச தூரம் நல்லபடியா வந்து கொண்டிருக்கான். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக ஆட்சியார் சித்திரங்குடி, இரண்டாவதாக சக்தி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்ட விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனார். மறவர் கருசலுக்குளம் கருப்பு துறையா மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா? மறவர் கருசலுக்குளம் கருப்பு துறையா மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா? மறவர் கருசலுக்குளம் பாண்டியா. கருப்பு துறையா சிங்கிலிவெட்டி முருகனா பாண்டியா? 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 ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதலாவது ஆசியா சித்திரங்குடி. ஏ ஜெயிட்ட வர்றதா? ஜெயிட்ட வர்றதா? ஜெயிட்ட யார் வர்றதா?
விடாதீங்க, போட்டும், போயிட்டே இருங்க.
காத்தி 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 வரக்கூடாது, காத்தி வரக்கூடாது, வரக்கூடாது, காத்தி வராத.
போங்க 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 போக போக. பிடிக்கலண்ணே,
நின்றுக்க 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 நின்றுக்க. முதல் பரிசு தடுக்கின்ற காளையார் ஆசியார் சித்திரங்குடி.
அண்ணே பிடிக்கலண்ணே, மாட்டு பிடிக்கலண்ணே. Right right right.
இரண்டாவது பரிசு தடுக்கின்ற காளையார் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர் பெற்ற முனிசாமி. நான்காவது வரிசையை தட்டிக்கின்ற காலைகள் மகமாயம்மன் துணை அனுஷ்டி ஆப்பனூர். அன்பு முடிந்த.